ஆ இருங்கக்கா, நான் போய் சக்கரை கொண்டு வரேன்.
ஆ சரி மினி, நல்லா ஒரு டம்ளர் ஃபுல்லா எடுத்தா நான் திருப்பி கொடுத்துறேன் வாங்கினதும்.
ஆ சரிங்கக்கா. ஆமாம் ஆமாம், அப்படியே திருப்பி கொடுத்துடுவாங்க. போன மாதம் இப்படி தான் வாங்கிட்டு போனாங்க காப்பி தூள், இன்னைக்கு வரைக்கும் தரல. சர்க்கரையை மட்டும் கொடுத்துருவாங்களோ? ம், ம். ஏமாத்தி வாங்கிட்டு போத்தே இந்த அக்காக்கு வேலையா போச்சு.
என்ன மினி அங்க திரும்பின்னு புலம்பிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான்.
ஒரு டம்ளர் சக்கரை தரத்துக்கு இவ்வளோ யோசிக்கிறா, என்னமோ அவ சொத்தையே எழுதி கேட்டா மாதிரி. ம், ம்.
பையன் இன்னும் டிவி தான் பார்த்துட்டு இருக்கான். பரவாயில்ல, சொன்னதை கேட்டு ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கு. ஐயோ, பரோட்டா வேற ஆறுதே, சர்க்கரையை வேற எங்க வச்சேன்? இந்த சர்க்கரையை கொடுத்து சீக்கிரமா அனுப்பி விடும். பரோட்டாவும் கோழியும் ஆறுதே. அந்தாங்க அக்கா சர்க்கரை.
சரி மினி, நான் வரேன்.
ஆ சரிங்கக்கா.
அம்மா அந்த பையில என்ன வச்சிருக்காங்க? ம்.
அபி.
அம்மா.
எதுக்கு இப்ப அந்த பை திறந்து பாக்குற நீ?
இல்லம்மா, அந்த பையிலேருந்து ஏதோ நல்ல வாசனை அடிக்குது. அந்த பாக்கெட்ல என்ன இருக்குன்னு பிரிச்சு பார்க்கலான்னு திறந்தம்மா.
அது அது அபி, நம்ம டாமிக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதுக்கு மருந்து கொடுத்தா சாப்பிடாது. அதான் அதுக்கு பிடிச்ச சாப்பாடா நம்ம சொர்ணா ஆண்டில அவங்க கிட்ட வாங்கி அதில் மருந்து கலந்து வச்சிருக்கேன் டாமிக்கு கொடுக்க. சரி, நீ போய் விளையாடு.
அப்படியாம்மா, டாமிக்கு கொடுக்க மருந்து கலந்து வச்சிருக்கீங்களா? சரிம்மா.
ஆமா அபி, இரு. இந்த அபி பேட்டு பாலு, போய் பக்கத்து வீட்டு பசங்க கூட விளையாடு போ.
என்ன இந்த அம்மா வெளியில போனாலே திட்டுவாங்க, கேட்டை தாண்டவே விட மாட்டாங்க. இன்னைக்கு பேட் பால்லாம் கொடுத்து போய் விளையாட சொல்றாங்களே, ஏதோ சந்தேகமாலாம் இருக்கு எனக்கு.
என்னடா யோசிச்சுட்டு இருக்க? போறியா இல்லையா?
ஆ தாங்கம்மா, போய் விளையாடுறேன்.
அப்பாடா, எப்படி விளையாட போயிட்டான். இனி நம்ம நிம்மதியா சாப்பிடலாம். ஜாலி ஜாலி, இனி நிம்மதியா அந்த பரோட்டாவை பிச்சு போட்டு கோழிக்கறியை ஊத்தி சாப்பிட போறேன். பா ஜாலி ஜாலி. ஆஹா, என்ன வாசனை! வாசனையே முக்க தொலைக்குது. பரோட்டாவும் கோழிக்கறியும் நான் ஆசைப்பட்டது நடந்துருச்சு. அப்படியே இதை பிச்சு போட்டு ஊற வச்சு வாயில போட்டா ஆ. ஐயையோ, யார் வந்து பெல் அடிக்கிறா தெரியலையே. இதை என்ன பண்றது? கைக்கு எட்டது வாய்க்கு எட்டலையே. சரி, இங்கேயே வச்சுட்டு போ.
அத்தை, அப்பா, அம்மா.
ஏ மினி, இப்பதான் பேசி பழகுறியா என்ன?
அது அது இல்லைங்க, நீங்க வரத்துக்கு நைட் ஆகும்னு சொன்னீங்களே, இப்போ மதியமே வந்து நிக்கிறீங்களே, அதான் கேட்டேன்.
உனக்கு என்ன, காலையில வந்தா என்ன, நைட்டு வந்தா உனக்கு என்ன வந்தது? நாங்க வராமையே 10 நாள் இருந்தா கூட நீ சந்தோஷமா தான் இருப்ப. சரி சரி வழியை விடு. அப்பா அம்மா வந்துக்கிறாங்களே உள்ள வான்னு சொல்லுவோம்லாம் கிடையாது. அப்படியே நம்ம பேய் அறிஞ்சா போல நிக்கிறான்.
அதானே, என்ன மினி, ரொம்ப நாளுக்கு அப்புறம் உன்னை பார்க்கலான்னு வந்திருக்கோம், நீ வாசலே நிக்க வச்சு பேசிட்டு இருக்க.
உள்ள உள்ள வாங்கம்மா. செத்த இன்னைக்கு அநேகமா இந்த வீட்டில் இருக்கிற கடைசி நாள் இன்னைக்கத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, இந்த நேரத்துல கதவை சாத்திட்டு என்ன பண்ற உள்ள? பையன் எங்க?
அது அது வந்துட்டே அவன் விளையாட போயிருக்கான்.
விளையாட போயிருக்கானா? அவன் வெளியில போகணும்னு சொன்னாலே விட மாட்டேன். இன்னைக்கு என்ன விளையாட போயிருக்கான்னு சொல்ற?
சரி சரி, எல்லாத்தையும் வெளில என்ன பேச வேணாம், உள்ள வாங்க. மினி, எதுக்கு நீ இப்படி பேய அறிஞ்ச மாதிரியே இருக்க? வந்தவங்களுக்கு தண்ணி கொண்டது கொடு, காஃபி டீ வேணுமான்னு கேளு, மத்தியானம் சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணு.
ஆ சரிங்க அத்தை.
என்னாச்சுங்க இவளுக்கு இப்படி இருக்கா?
தெரியலையே, ஏன் இப்படி இருக்கான்னு எனக்கும் புரியல.
ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்க்கலால, அதான் இப்படி இருக்கான்னு நினைக்கிறேன். சரி வாங்க சம்மந்தி, வந்த கலப்பா இருக்கும், கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுங்க.
ஆ சரிங்க.
ஐயோ, கையை கூட கழுவல, நல்ல வேளை யாரும் கவனிக்கல. என் பரோட்டாவும் கோழிக்கறியும். ஐயோ, அதை வேற பின்னாடி வச்சுட்டு வந்துட்டேனே. இப்ப போனா மாட்டிக்கும், அப்புறமா போய் பார்ப்போம். கிழவி எப்படியோ ரெஸ்ட் எடுக்க தானே போயிருக்கு, பின்னாடி போகாதுன்னு நினைக்கிறேன். போச்சு, நான் செத்தேன்.
ஏ மினி, என்னடி இது?
ஐயோ செத்தேன், கிழவி பார்த்துடுச்சு. இன்னைக்கு எங்க அப்பா ஆத்தா கூடவே என்ன அனுப்பிச்சு விட்டுடுமே, நான் தொலைஞ்சேன்.
ஏ மினி, ஓடிங்க.
தோ வந்துட்டத்த. அத்தை.
என்னடி இது? துணியை ஊற வச்சிருக்க, இன்னும் துவைக்கல, மதியம் ஆயிடுச்சு. இனிமேல் நீ எப்ப துவைச்சு போடுறது?
தோ இப்பவே தோச்சிடுற அத்தை.
நீ இப்ப துணி துவைச்சிட்டு இருந்தா அங்க சமையல் வேலை யார் பக்கத்து? எங்களுக்கெல்லாம் ஒரே பசிக்குது, போய் இப்ப சமையல் வேலையை பாரு, அப்புறம் வந்து இதை துவைச்சு போடு போ.
சரிங்க அத்தை.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஓவரா பம்பராளே, இப்படியெல்லாம் பம்ப மாட்டாளே, எது பேசினாலும் எதிர்த்து எதிர்த்து பேசுவா, வந்ததுல இருந்து வாய் அடிச்ச மாதிரியே நிக்கிறாளே, என்ன ஆச்சு இவளுக்கு?
ஏப்பா, நான் கூட கேள்வி பரோட்டா பார்த்து தான் கத்துதோன்னு பார்த்தேன். எங்க போச்சு பரோட்டா? இங்க தானே அப்படியே வச்சுட்டு ஓடினேன். பையன் காணோம், பரோட்டாவையும் காணோம். பூனைக்கிட்ட வந்து தூக்கிட்டு போயிருக்குமோ? எது எப்படியோ நான் தப்பிச்சேன்டா சாமி.
ஏ மலைமாடே, வந்து உள்ள இருக்கிற வேலையை வந்து கவனி வா.
கிழவி, நான் வாய் திறக்கலன்ட்டு என்ன கத்து கத்துது. மலை மாடு அந்த மாடு இருந்து வா இரு உனக்கு வச்சுக்கிறேன். அவ அவ ஆயிரம் தப்பு பண்றா, இந்த ஒரு தப்பு பண்ணிட்டு நான் படுற பாடு இருக்கே. ஐயோ யோ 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 யோ. பரோட்டா எங்க போச்சு? சரி அப்புறம் வந்து பார்த்துப்போம். இப்ப யார் வந்திருக்கா தெரியலையே. நீங்களா? என்ன என்ன வந்திருக்கீங்க இங்க?
ஆண்டி, பெரிய ஆண்டிக்கு உடம்பு சரியில்லை, நெஞ்சு வலி சொன்னீங்களா, அதான் எங்க அம்மா கிட்ட சொன்னேன், உடனே ஓடி வந்துட்டாங்க. ஆமா மினி, என்னாச்சு உங்க மாமியாருக்கு நெஞ்சு வலியாமே? எந்த ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கீங்க?
அது அது வந்துக்கா. உங்களுக்கு யார் சொன்னா?
சரண் தான் சொன்னா. யாரு? யாருக்கு என்னாச்சுடி? யாருக்கு நெஞ்சு வலி? ஆண்டி, உங்களுக்கு நெஞ்சு வலின்னு சொல்லி தான் மினி ஆண்டி மருந்து வாங்கிட்டு வந்தாங்க. அதான் எங்க அம்மா கிட்ட சொன்னனா உடனே உங்களை பார்க்கறதுக்கு ஓடி வந்துட்டாங்க. ஐயோ சரண், எங்க அம்மா பாட்டிக்கு நெஞ்சு வலின்னு மருந்து வாங்கிட்டு வரல, எங்க டாமிக்கு தான் உடம்பு சரியில்லை, அதுக்கு தான் மருந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஐயோ அக்கா, மினி மருந்து ஒன்றும் வாங்கலே, ஸ்கூல் ப்ராஜெக்டுக்காக கல்லு மண்ணெல்லாம் பொறுக்கிட்டு வரேன்னு சொன்னுச்சு. ஏ வடக்கி, அவ ஒன்றும் கல்லு மண்ணு எடுத்துட்டு போல, புள்ளைக்கு பிடிக்கும்ட்டு முந்திரி அல்வால வாங்கிட்டு போனா. ஆமாக்கா, புள்ளைக்கு பிடிக்கும்னு முந்திரி அல்வால வாங்கிட்டு வந்தா.
செத்த இன்னைக்கு கடவுளே, எல்லாருக்கும் சனிய சைக்கிள்ல வரும்னா எனக்கு ஏரோப்ளேன்லாம் வந்து நிக்குது. ஒட்டு மொத்த கும்பலும் வந்து நின்னுடுது. அவ்வளோதான், சோலி முடிஞ்சிச்சு. இனி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. பேசாம நம்மளே உண்மையை சொல்லிடுவோம்.
மினி, என்னடி இதெல்லாம்?
அத்தை, அது வந்து.
என்ன மினி இதெல்லாம்? ஆளாளுக்கு ஒண்ணு சொல்றாங்க. எங்க போன, என்னதான் வாங்கிட்டு வந்த?
சொல்லு மினி, எங்க அப்படி போயிட்டு வந்த? எல்லாரும் உன்னை பாத்துக்காங்க, ஆளாளுக்கிட்ட ஒண்ணுன்னு சொல்லியிருக்க. அப்படி போய் சொல்லிட்டு என்னதான் போய் வாங்கிட்டு வந்த?
அட இருங்கய்யா சொல்றேன். அதான் என் ஜோலி முடிஞ்சிடுச்சே, இனி எப்படி நான் மறைக்கிறது? அத்தை, நான் உண்மையை சொல்லிடுறேன். நான் வந்து.
ஏ மினி இரு, நானே சொல்றேன்.
இது யாருடா புது குழப்பம்? ஆமா, இந்த சொன்னா ஒண்ணுதான் குறைச்சல். இது வந்துச்சா? சொல்லுக்கா, நீ சொல்லு என்ன?
பாவம் மினி, அவளை எல்லாரும் கேள்வி கேட்காதீங்க. எனக்கு உதவ போகிதான் அவ இப்ப இத்தனை பேர்கிட்ட ஒன்று சொல்ல வேண்டியதா போச்சு. என்ன சொல்ற? அது வந்துக்க என் காலில் அடிபட்டிருக்கு, அதனால என்னால் எங்கேயும் போக முடியல. 12 தெரு தள்ளி இருக்கல என் மாமியார், அதுக்கு உடம்பு சரியில்லை நெஞ்சு வலின்னு சொல்லி ஃபோன் பண்ணிச்சு. அதான் சரி போய் பார்த்துட்டு வா மினி, நீ கொஞ்சம் மருந்து வாங்கி கொடுத்துட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சேன். அப்போ போனப்ப எனக்கு பிடிக்குமேனு முந்திரி அல்வா வாங்கி கொடுத்தாங்க என் மாமியார். அதை தான் எடுத்துட்டு வந்துட்டு இருந்தா. என்ன உங்களுக்குலாம் பிடிக்காது பாருங்க, எங்கள் வீட்டுக்கு வந்தேன்னு சொன்னால் நீங்கள் திட்டுவீங்க. அதான் ஆள் ஆளுக்கு ஒன்று கேட்கும்போது ஏதோ சொல்லி மழுப்பிருக்கா பாவம். எனக்காக தாங்க போய் சொல்லியிருக்க. என் கால் அடிப்படல நானே போயிருப்பேன், அடிபட்டு இருக்கவே தான் அவளை அமிச்சங்க. அவளை ஒன்றும் திட்டாதீங்க. என் வீட்டுக்காரரும் வீட்டில் இல்லை, ஊருக்கு போயிருக்காரு, அதான்க்கா அவளை அமிச்சேன். எங்கள் வீட்டுக்கு வந்தது தெரிஞ்சா நீங்கள் திட்டுவீங்க, எனக்கு உதவி செய்து தெரிஞ்சா உங்களுக்கு பிடிக்காது, அதான் பாவம் போய் சொல்லிட்டா.
சொன்னாக்கா சொன்னாக்கா.
சரி சரி சும்மா இரு, மீதி நான் அப்புறம் பேசிப்போம். கால் அடிபட்டவங்களுக்கு உதவத்துல என்னமா இருக்கு? அதுக்கு போய் நான் ஏன் அவளை திட்ட போறேன்னு சொல்லு பாப்போம். இதான விஷயம். சரி சரி, நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன். இதுக்கு தான் அவளை பம்பிந்தாளா? உனக்கு உதவி பண்ணி ஊர் சுத்திட்டு வந்ததுக்கு தான் நான் தெரிஞ்ச திட்ட போறேன்னு நினைச்சு காலையிலேருந்து இவ்வளவு ஒரு மாதிரி இருந்தா போல. இதுல என்ன இருக்கு? மாமியாருக்கு உடம்பு செல்றப்ப பாக்கத்துல ஒன்றும் தப்பு இல்லையே.
சரி சரி, எல்லாரும் வந்த விஷயத்த சொல்லிட்டீங்களே, கிளம்புங்க. போட்டு கொடுக்கறதுக்குன்னே அவசர அவசரமா எல்லாம் லைன் கட்டிட்டு வந்திருக்கு பாரு.
சரிக்கா, நாங்க வரோம். சரி மினி, அவன் சாப்பாடை வந்து எடுத்து வை வா. அம்மா, அப்போ டாமிக்கு சாப்பாடு இல்லையா? அது ஒரே வாசனையா இருந்ததே.
போட்டு கொடுக்கறதுக்குன்னே இருக்கு பாரு. போட உள்ள வந்துட்டான் சோடாப்புடி. வாசனையா இருந்துச்சான் வாசனையா.
நான் சோடா புடியா? நீங்க தான் சோடா புடி.
நல்ல வேலைக்கா, சரியான நேரத்துல வந்தீங்க. நீங்க மட்டும் வரல, இந்நேரம் நான் உண்மையை சொல்லி நல்லா வாங்கி கட்டிட்டு இருப்பேன். ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்க்கா?
நீ காலையில அந்த முக்கு கடை முனியாண்டி ஹோட்டலுக்கு போகும்போதே நான் பார்த்துட்டேன். சரி நீ வந்ததும் நான் ஏதாச்சும் கேட்டா சொல்லுவேன்னு பார்த்தேன், நீ சொல்லல. அதான் சரி நான் போயிட்டேன். கொஞ்ச நேரத்துல பார்த்தா வண்டி வந்து நிக்குது. புரட்டாசி மாசம் அதுமா பரோட்டா நீ சாப்பிட்டா உங்க வீட்டுல என்ன நடக்கும்னு எனக்கும் தெரியும். அதான் பின்வாசல் வழியா வந்து நான் தான் அதை எடுத்துட்டு போய் எங்க வீட்டுல வச்சுட்டேன். சரியா, அது ஆறி போச்சு, கெட்டும் போயிருக்கும். அதனால இன்னொரு நாள் வாங்கி தரேன் நானே. எங்க வீட்டுல வந்து தெரியாம சாப்பிடு, சரியா?
அக்கா, உங்களுக்கு தெரிஞ்சா எங்க என் மாமியார் கிட்ட போட்டு கொடுத்துருவீங்களோன்னு தான் உங்களுக்கு தெரியாம போயிட்டு வந்தேங்க்கா. உங்ககிட்ட சொல்லவும் இல்லை. ஆனா நீங்க இல்லைன்னா இன்னைக்கு நான் நல்லா மாட்டியிருப்பேன். என் மாமியாரை கழுத்தை பிடிச்சி வெளியிலேயே தள்ளி இருக்கணும், பாத்துக்கிறேங்க. ரொம்ப thanks அக்கா.
சரி சரி பரவாயில்ல, போ. மாமியார் கத்த போது சாப்பாடு எடுத்து போடு.
சரிக்கா.
இனிமேல் புரட்டாசி மாசம் பரோட்டா சாப்பிடணும்னா என்கிட்ட சொல்லு, நான் வாங்கிட்டு வந்து தரேன். எங்க வீட்லயே வச்சு சாப்பிடு, சரியா?
நல்லா அக்கா, எனக்கு எடுக்கிறதுக்கிட்டே வந்து சேர்ந்துருக்கு. ரொம்ப thanks அக்கா.